90ஸ்ல உள்ள லேடிஸ் எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட ட்ரெஸ்ஸிங்கும் சரி நம்மளோட மேக்கப்பும் சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் நான் ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு. நம்ம எப்போவுமே ரோஸ் வைப்போம். 90ஸ்ல உள்ள எல்லாருக்குமே அந்த சிங்கிள் ரோஸ் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த ரோஸோடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எதலையும் பிச்சு வைப்போம். யாருக்கெல்லாம் இது ஞாபகம் வருது அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் வைக்கும்போது எல்லாமே இந்த மாதிரி தான் வைப்பேன். அதுலேயும் கரெக்டாக அந்த 3 இதழ் வர்ற மாதிரி தான் இருக்கணும். அது இன்னும் அழகாக இருக்கும். இன்றைக்கி ஷாப்பிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருக்கோம். பொதுவாக என்னோட ஹஸ்பண்டுக்கு ட்ரெஸ் எடுக்கணுனாலே அவங்களுக்கு எனி டைம் ஃபோன் வந்துட்டு இருக்கும், அதை தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ எனக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னா கேட்கவா செய்யணும்? அவங்க பாட்டில் ஒரு சைடாக ஃபோன் பேசிட்டு போனாங்க. நம்ம எவ்வளோ தான் காஸ்ட்லியான பட்டு புடவையோ சாரியோ வாங்கி வாங்கி பீரோவில் வச்சாலும் 24 ஹவர்ஸ் உடுக்கிறது என்னமோ அந்த நைட்டி மட்டும்தான். ஆனால் அந்த நைட்டி மட்டும் நம்ம எப்போவுமே பிராண்டடாக வாங்க மாட்டோம். ஏதாவது நம்மளுக்கு 1000 ரூபாய்க்கு 3, 1000 ரூபாய்க்கு 4 இந்த மாதிரி வாங்குவோம். அது கொஞ்ச நாளில் ஃபேடாகி இன்னும் கேவலமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பட்டு புடவை சாரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நைட்டி வாங்குங்க. ஏன்னா நம்மளுக்கு அடிக்கடி யூஸ் ஆகுறது அதுதான். அதுக்கப்புறம் அங்கே கடையில் கொலு வச்சாங்க, அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கொலுவை மட்டும் பார்த்தா போதுமா, பக்கத்தில் பொம்மை அழகாக இருக்கேன்னு பார்த்தேன். நான் பொம்மையை பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ், அது உடுத்திருக்க சாரியை தான் பார்த்தேன். ஓகே ஃப்ரெண்ட், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.